நாற்பத்தி மூணு இன்ச்சு வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பார் ஒன்று, சவுண்ட் பார் வேணாட்டி five point one home theatre, stabiliser, wall mount, three D glass உங்களுக்கு ஃப்ரீயாக கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாடு முழுசா பண்ணி தந்துடுறேன். நம்ம இருபத்தி நாலு கொடுக்கறதுக்கு அது கூட ஒரு ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா நீங்க முப்பத்தி ரெண்டு எடுத்துட்டு போயிடலாம். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நமக்கு இந்த மாடல் டிவி. ரெண்டு வருஷத்துக்கு சர்வீஸ் வாரண்டி. ஒரு வருஷத்துல ஏதாவது கம்ப்ளைண்ட்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டி பீஸ் டு பீஸ் வேற நம்ம வேற டிவி மாற்றி கொடுத்துருவேன்.
வேற
அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி தேட்டர் பிராட்வே சினிமாஸ்லேருந்து தாண்டி வந்தீங்கன்னா ஒரு நூறே மீட்டரில் ரைட் சைடில் நம்ம மெயின் ரோட்டில் நம்ம கடை இருக்கும். OLIVE ELECTRONICS board வச்சிருக்கோம். நம்ம ரோட்லேருந்து பார்த்தா நம்ம கடை தெரியுங்கண்ணா.
Main
All over Tamil Nadu cash on delivery இருக்குங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி மட்டும் இல்லை, நீங்கள் கர்நாடகாவுக்கு புக் பண்ணிக்கலாம், பெங்களூர் இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம், கேரளா எங்கே இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். எங்கிருந்து புக் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு வீடு தேடி டிவி வந்துடும். ஃபிட் பண்ணி உங்களுக்கு டெமோ காட்டினதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுத்தா மட்டும் போதும், அவ்வளோதான்.
சூப்பர். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம முப்பத்தி ரெண்டுலேருந்து பார்க்க போறோங்கன்னா நம்ம முப்பத்தி ரெண்டு நம்ம இருபத்தி நாலு இருக்குது. நம்ம இருபத்தி நாலு கொடுக்கறதுக்கு அது கூட ஒரு ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா நீங்க முப்பத்தி ரெண்டு எடுத்துட்டு போயிடலாம்.
இருபத்தி ரெண்டு டிவி கூட ஒரு ஆயிரம் ரூபா போட்டாவா?
ஏழாயிரத்தி ஆயிரம் ரூபா போட்டா போதும். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா நமக்கு இந்த மாடல் டிவி. வால் மவுண்ட் பிளஸ் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ஸ்டெபிளைசரோட உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே ஃப்ரீயா வந்துடும்.
எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும் கரெக்டுங்களா?
அது all over Tamil Nadu cash on delivery இருக்குது. இதுக்கு மட்டும் நீங்க ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் முன்னாடி போற மாதிரி இருக்கு. இந்த ஒரு மாடலுக்கு மட்டும். இது one G B RAM, eight G B internal வந்துடும். Pure I P S model, frameless model தான், பார்த்தவங்களுக்கு தெரியுது.
ஃபேமஸ் மாடல் தான்.
இதுக்கு அடுத்த மாடல் போயிட்டோமா முப்பத்தி ரெண்டுல two G B RAM, sixteen G B இன்டர்னலோட Android version eleven வந்துடும்.
சூப்பர்ண்ணா. இதில் என்ன ஸ்பெக்னா?
இது வந்து நம்ம இது நம்ம யூஸ் பெர்ஃபார்மன்ஸ் யூஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருக்கும்.
அதை விட இதில் என்ன ஸ்பெ ஸ்பெஷாலிட்டி இருக்குது?
அது நம்ம one G B RAM, two G B internal, Android version nine வரும். இது நமக்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் லெவல் வந்துடும். Two G B RAM, sixteen G B internal வரும். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பீடாக இருக்கும். ரெண்டுமே ஃபுல் ஹெச்டி தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
பத்தாயிரத்தி நானூற்றி. இதை பேசிக்காக நம்ம இதை வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்? இந்த மாடல் டிவிலாம்
வெளியே எடுத்தீங்கன்னா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா இல்லாமல் அந்த டிவி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது கரெக்டுங்களா? வெளியே வெளியே பெரிய பிராண்டெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா.
ஆமாம், கண்டிப்பாக பிராண்டுக்கெல்லாம் போயிட்டு இங்கே பதினெட்டு ரூபா இல்லாமல் இந்த டிவி எடுக்க முடியாது. பதினாறு ரூபா பதினெட்டு ரூபா இல்லாமல் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த டிவி நம்ம தரோம்.
ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு தரீங்க? பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கரெக்டுங்களா? ஸோ இதில் வந்து எல்லாமே சப்போர்ட் ஆகும் கரெக்டுங்களா? டிவி
எல்லாமே சப்போர்ட் உங்களுக்கு. ஓடிஜி இது பென்ட்ரைவ் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ கேபிள் போட்டுக்கலாம், ஹெச்டி சேனல் பார்த்துக்கலாம், நீங்கள் சிசிடிவி கேமரா பண்ணி சிசிடிவி பார்த்துக்கலாம். எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது.
சூப்பர். நான் அடுத்த என்ன டிவி பார்க்குறோம்?
இதுக்கு அடுத்து நம்ம போயிட்டோம்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு நாற்பத்தி மூணு inch one G B RAM, two eight G B internal வந்துடும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் நைன் வந்துடும். இது உங்களுக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாடல்.
எவ்வளோண்ணா?
பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நமக்கு இந்த அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா?
நமக்கு இது வந்து ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு ரெண்டு த்ரீ டி கிளாஸ் வந்துடும். இது நமக்கு three D model, three D கிளாஸோட வந்துடும். All over Tamil Nadu cash on delivery இருக்குது.
கேஷ் ஆன் டெலிவரி கரெக்டுங்களா?
இதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டியதில் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம் கரெக்டுங்களா?
இல்லை எனக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணாம் அப்படின்னா கூட இன்னும் ஐநூறுரூவா சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு five point one Target branded home theatre கொடுத்துட்றேன்.
ஓ, ஃபைவ் பாயிண்ட் ஒன்லேயே கொடுத்துட்றீங்க கரெக்டுங்களா?
ஃபைவ் பாயிண்ட் ஒன்லேயே கொடுத்துறேன். அடுத்து நம்ம நாற்பத்தி மூணு இன்ச்சில் ஃபோர் கே மாடல் பார்க்குறோம். Four K model, original four K model. உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்
நான் உண்மையாக செம்ம கிளாரிட்டியாக இருக்குண்ணா. Original four K கரெக்டுங்களா?
ஒரிஜினல் ஃபோர் கேங்கண்ணா.
இங்கே பாருங்க, ஆக்சுவலாக வீடியோவில் கூட உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, நேரில் பார்க்கவும் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குண்ணா?
இது நம்ம இது ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓடிடியில் நீங்கள் எதை படம் ஃபோர் கே டவுன்லோட் பண்ணீங்கன்னா வீட்டில் உட்காந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். நீங்கள் ஃபுல் ஹெச்டி பார்க்குறத விட கிளாரிட்டி உங்களுக்கு இதில் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் கரெக்டுங்களா?
இது one G B RAM, eight G B internal தான் வரும் உங்களுக்கு. அதை விட உங்களுக்கு ரேம் கம்மி, மெமரி கம்மி நீங்கள் பார்க்க வேணாம். அதோட அதை விட அதோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இது சூப்பராக இருக்கும்.
பர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இது வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த மாடல் டிவி. வெளியே எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது.
Four K TV நாற்பத்தி மூணுல அண்ணா இன்னைக்கு முப்பத்தஞ்சாயிரம் பக்கம் வந்துட்டு இருக்குதுண்ணா.
Four K T V நாற்பத்தி மூணுல ஃபோர் கே
இது ஃபோர் கே டிவி நாற்பத்தி மூணு எடுத்தோம்னா
நமக்கு வெறும் பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் தரும். நீங்க எதுலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம குவாலிட்டிலையும் சரி, சர்வீஸ்லையும் சரி, வாரண்டிலையும் சரி காம்ப்ரமைஸ் கண்டிப்பா கிடையாது.
கிடையாது.
நீங்க எடுத்துட்டு நாளைக்கு எனக்கு கம்ப்ளைண்டா கூட நான் நீங்க சென்னையில் எடுக்கிறீங்களா மாட்டி நான் இந்த டிவி வேற டிவி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிருவேன். எவ்வளவு தூரமா இருந்தாலும் நான் கொடுக்குற டெலிவரி பண்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன், ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன். நீங்க எப்ப கேட்டாலும் எப்ப எந்த டைம்னாலும் உங்களுக்கு நான் மாத்தி கொடுத்துருவேன்.
தயங்க மாட்டீங்க. சூப்பர்.
காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், நம்பி எடுக்கலாம் நம்ம கிட்ட.
ஏன்னா என்ன பார்க்க போறோம்னா,
ஐம்பத்தஞ்சுல பார்க்க போறோம். ஐம்பத்தஞ்சுல நம்ம ஃபோர் கே மாடலுங்கண்ணா. ஐம்பதுக்கு மேலே நீங்க போயிட்டீங்கனாலே ஃபோர் கே மட்டும் தான் உங்களுக்கு வரும். நாற்பத்தி மூணுனா உங்களுக்கு ஃபுல் ஹெச்டிலேருந்து four K web O S model வரும். உங்களுக்கு ஐம்பதுக்கு மேலே போயிட்டு ஃபோர் கே தவிர வேறு எதுவுமே வராது. இந்த மாடல் பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. உங்களுக்கு வால் மவுண்ட், ஸ்டெபிளைசரு, ஃப்ரீ இன்ஸ்டலேஷனு, உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு five point one home theatre டார்கெட்ல பிராண்டட்ல கொடுத்துருவேன். அது போக ரெண்டு த்ரீ டி கிளாஸ் வந்துடும் உங்களுக்கு, மிஸ் ஆகாம கண்டிப்பாக வந்துடும்.
ஓ இத்தனையும் கொடுத்து இந்த விலை இவ்வளோதான் இன்னைக்கு தொண்ணூத்தொம்பது, அதான் இருபத்தஞ்சாயிரம் ரவுண்டா.
இவ்வளோ இருபத்தி நாலு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அவ்வளோதான். இருபத்தி நாலு ஐநூறு, இருபத்தஞ்சு ரூபா தரீங்க, அதுலேயே ஐநூறுரூவா கம்மி.
ஓ இருபத்தி நாலு ஐநூறு கரெக்டுங்களா?
இருபத்தி நாலு நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
அதில் ஐநூறு கம்மி. ஓகே, இப்போ என்னன்னா இதே ஸ்பெக்கோட இதே ஃபோர் கே டிவி நம்ம ஐம்பது இன்ச் வெளியே எடுத்தோன்னா என்ன ப்ரைஸ் வரணும்?
முப்பத்தி ரெண்டு ரூபா இல்லாமல் நீங்கள் எடுக்க முடியாதுங்கண்ணா.
எவ்வளோண்ணா?
முப்பத்தி ரெண்டு ரூபா நான் சொல்லவும் விரும்பல. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பிராண்டட் கம்பெனிலாம் வேலை செஞ்சுருக்கிறேன் நான்.
ஓகே
எனக்கு அந்த அங்கே என்ன ரேட்டு, அங்கே ஒரு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுருக்கிறேன். அதை பார்த்து தான் எனக்கு இதுலேயே வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தர முடியும் கஸ்டமருக்கு அப்படிங்கிறது பண்ணி தான் நான் எங்களுக்காக வந்திருக்கேன். அவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன டிவி, பெரிய டிவியே நமக்கு கம்மி ரேட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஓகே
நானும் அதை தாண்டி தான் வந்திருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால நம்ம மக்களுக்காக நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆஃபர் நான் பண்ணி தரேன்.
கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
அடுத்து நம்ம ஐம்பத்தி அஞ்சுல வெப் வாய்ஸ் மாடல் போக போறோங்கண்ணா.
என்னண்ணா அது எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது?
கிளாரிட்டி எப்படி இருக்குண்ணா? இது ஃபோர் கேக்குண்ணா வெப் வாய்ஸில்.
வெப் வாய்ஸில் ஃபோர் கே கரெக்டுங்களா? நார்மலாக வெப் வாய்ஸ்னால் என்ன, அதில் என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷல் இருக்குது?
ஆமாங்கண்ணா, ஐம்பத்தஞ்சு வெப் வாய்ஸ்னா இது நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு ரிமோட் பார்த்தாலே தெரியும். எல்ஜி ரிமோட் வந்துடும், எல்ஜி போர்டு வந்துடும், எல்ஜி பேனல் வந்துடும்.
ஓ எல்ஜியோட
ஃபுல் ஃபுல்லி நம்ம எல்ஜி டைப்லேயே இருக்கும். கிளாரிட்டிக்கும் நம்ம குவாலிட்டிக்கும் எதுலேயுமே காம்ப்ரமைஸே ஆகாது. சூப்பராக இருக்கும் கிளாரிட்டி உங்களுக்கு. பர்ஃபார்மன்ஸுமே உங்களுக்கு ரிமோட் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ரிமோட், வாய்ஸ் ரிமோட்டோட வந்துடும். இதுலேயே நீங்கள் நம்ம கூகுள் அசிஸ்டன்ட் வச்சு நமக்கு ஒரு இந்த ரிமோட்டில் நீங்கள் பேசியே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் டிவியை.
ஓ ப்ளூடூத் ரிமோட் வாய்ஸ் வந்துடும். டிவி ஆப்ரேட் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா. இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா? ஐம்பத்தி அஞ்சுங்க இது டிவி
ஆமாங்கண்ணா, முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாங்கண்ணா. ஒரு வால் மவுண்ட், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணாம் அப்படின்னா டார்கெட் பிராண்டட்லேயே உங்களுக்கு five point one home theatre, ரெண்டு த்ரீ டி கிளாஸோட முப்பத்தி எட்டு நானூற்றி தொண்ணூற்றி ரூபா ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு முழுசா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேங்கண்ணா.
கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிடலாம் கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ இதை அடுத்து வேறு என்ன மாதிரி சைஸில் நம்மகிட்ட இருக்குண்ணா?
இதுக்கு நம்ம இதுக்கு அடுத்து நீங்கள் எழுபத்தஞ்சு வேணா எழுபத்தஞ்சு நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ப்ரீ ப்ரீ புக் பண்ணி உங்களுக்கு எழுபத்தஞ்சு தரேன். நூற்றி அஞ்சு இன்ச் வரையும் உங்களுக்கு டிவி நான் உங்களுக்கு புக் பண்ணி தரேன்.
நூற்றி அஞ்சு இன்ச் வரைக்கும் இருக்குது.
கண்டிப்பாங்கண்ணா. அது போக உங்களுக்கு ப்ரொஜெக்டர் வேணா ப்ரொஜெக்டர் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஹோம் தேட்டரில் உங்களுக்கு எனக்கு இது வேண்டாம், வேறு ஹோம் தேட்டர் கொஞ்சம் கம்மியாக நீங்கள் உங்களால் எவ்வளோ தனி பண்ணி தர முடியுமோ கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எல்லா வசதியும் நான் பண்ணி தரேன்.
சூப்பர்ண்ணா. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வெப் வாய்ஸ் மாடல் காமிச்சிங்க.
கண்டிப்பாக.
வெப் வாய்ஸ் மாடல் ஐம்பத்தஞ்சு மட்டும் தான் இருக்கா, இல்லை வேறு என்ன சைஸ்ல எப்படி சார் இருக்குது?
ஆமாம். இதுக்கப்புறம் நீங்கள் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே போயிட்டீங்கன்னா அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, நூற்றி அஞ்சு இன்ச் வரை உங்களுக்கு வெப் வாய்ஸ் மாடல் எல்லாத்துலேயுமே இருக்கும். நாற்பத்தி மூணுலேருந்தே உங்களுக்கு வெப் வாய்ஸ் மாடல் இருக்குது. உங்களுக்கு நான் காட்ட மறந்துட்டேன்.
ஓ நாற்பத்தி மூணுல வெப் வாய்ஸ்,
இந்த மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணுல வெப் வாய்ஸ் மாடல் தான். இது ஃபுல்லாக L G panel, L G remote, எல்ஜி போர்டு வந்துருங்கண்ணா.
நாற்பத்தி மூணுல web voice. எல்ஜி போர்டோட வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
வீடியோட ஃபேனாக பண்ணாங்க. வீடியோட கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸ் இருந்து என்னென்ன ஆஃபர் கொடுத்துருந்தாங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. மெயினாக இந்த டிவி எடுக்கும் போது பொங்கல் தான் முடிஞ்சது, என்னடா பொங்கல் முடிஞ்சு வர சொன்னாருன்னு பார்த்தா இவங்க கடையில் எல்லா நாளுமே ஆஃபர் இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் ஸ்பெஷலான ஒரு விஷயம் கூட. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுண்ணா?
இந்த ஆஃபர் நம்மளுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இதே ஆஃபர்னு கேட்டாலும் பண்ணி தருவேன், மூணு மாதம் கழிச்சு கேட்டாலும் பண்ணி தருவேன். நீங்கள் அடுத்த நாள் எப்போனாலும் நமக்கு ஆஃபர் இருக்குதுங்கண்ணா.
எப்போனாலும் இந்த ஆஃபர் நம்ம வந்து வாங்கிக்கலாம் கரெக்டுங்களா? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி எல்லாமே உங்கள்கிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது? மெயினாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ நாள் வந்து சேஃபாக போய் சேரும்?
கண்டிப்பாங்கண்ணா.
அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
நான் டீட்டெயில் சொல்கிறேங்கண்ணா. இப்போ வீடியோவில் நம்ம நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து கால் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன இன்ச் டிவி வேணும், என்னென்ன வேணுங்க நீங்கள் ஒரு புக் மட்டும் கன்ஃபார்மேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு அடுத்த ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு வீடு தேடி டிவி வந்துடும். ஃபிட் பண்ணி டெமோ பண்ண டெமோ காட்டினதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும்.
டெஃபினட்டாக இதுக்கு மேலே வேறு என்னங்க வேறு? அதாவது ஒரு டெஃபினட்டாக வாரண்டி, ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்க.
அது போக சர்வீஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வாரண்டி கண்டிப்பாக
எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது, இது எந்த மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
கண்டிப்பாக நம்மளுக்கிட்ட எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு சர்வீஸ் வாரண்டி. ஒரு வருஷத்தில் எதாவது கம்ப்ளைண்ட்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டி பீஸ் டு பீஸ் வேறு நம்ம வேறு டிவி மாற்றி கொடுத்துருவேன்.
இப்போ வேறு கேள்வி,
அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சுன்னா அந்த ஸ்பேருக்கு மட்டும் நீங்கள் காசு கொடுத்தா போதும், லேபர் காசு கொடுக்க வேண்டியதில்லை.
இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் உங்களோட பேப்பர் கொட்டேஷன்றது அட்ரஸ் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Jain, Tata.